வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே. அலகு இரண்டு பழமொழி நானூறு குறிப்பு விளக்கம் காண்போம் வாருங்கள். இந்த பழமொழி நானூறின் ஆசிரியர் முன்றுறை அரையனார் என்னும் சமண முனிவர். முன்றுறை என்பது அவருடைய ஊர் பெயர் என்றும் அரையன் என்பது அவர் பெற்ற பட்டம் என்றும் கூறுவர். பழமொழி என்பது பழங்காலந்தொட்டு வழி வழியாக மக்களால் வாய்மொழியாக வழங்கப்பட்டு பழக்கத்தில் இருந்து வரும் சில தொடர்கள். இந்த பழமொழிகளையே நூல் முழுவதும் அமைத்து எழுதப்பட்ட நூல்களுள் மிக தொன்மையான நூல் பழமொழி நானூறு. இந்நூலின் சிறப்பு பாயிரத்தையும் கடவுள் வணக்கத்தையும் சேர்த்து நாலடியால் அமைத்த நானூற்றொரு நானூற்றி ஒரு பாடல்களை கொண்ட நீதி நூல் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழியை வைத்து பாடப்பட்டிருப்பதால் இது பழமொழி எனும் பெயர் பெற்றது. இதில் நானூறு பாக்கள் பாடல்கள் அடங்கியுள்ளமையால் இது பழமொழி நானூறு என்றும் வழங்கப்படுகின்றது. பாடல் தோறும் ஒரு பழமொழியோடு ஒரு கதையையோ ஒரு வரலாற்று நிகழ்ச்சியையோ சுட்டி அறத்தை வலியுறுத்துகின்றது. இவற்றால் பழந்தமிழ் மக்களின் பழக்க வழக்கங்கள் பல அறியப்படுகின்றன. மேலும் புராணக் கதைகள், வரலாற்றுக் கதைகள், அரிய நிகழ்ச்சிகள் பலவற்றை இந்நூல் எடுத்துக்காட்டாக தருகின்றது. இந்நூலின் காலம் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு என கருதப்படுகின்றது. கரிகாலன், மனுநீதி கண்ட சோழன், பொற்கைப் பாண்டியன், பாரி, பேகன், தூங்கெயில் எறிந்த சோழன் போன்ற வள்ளல்கள், நீதிமான்கள் பலரது வரலாற்றுக் குறிப்புகள் கொண்ட வரலாற்றுக் களஞ்சியமாக திகழ்கின்றது இந்த பழமொழி நானூறு. இந்நூலின் பெரும் பிரிவுகள் ஐந்து, இயல்கள் முப்பத்து நான்கு. பிரிவு ஒன்றில் கல்வி, ஒழுக்கம், புகழ் பற்றியும் ஒன்பது இயல்கள். பிரிவு இரண்டில் சான்றோர் நட்பின் இயல்பு பற்றி ஏழு இயல்கள். பிரிவு மூன்றில் முயற்சி, பொருள் பற்றி எட்டு இயல்கள் என பிரிவு நான்கில் அரசர், அமைச்சர் பாடல் பற்றி ஆறு இயல்கள். பிரிவு ஐந்தில் இல்வாழ்க்கை, உறவினர், வீடு பேறு பற்றி நான்கு இயல்கள். இப்படி சொற்சுருக்கமும் பொருள் ஆழமும் இந்நூலின் சிறப்புரைகளாக அமைந்து எனக்குத் தகவலன் தகவன்றால் என்பதே நோக்கித் தனக்குக் அரியவான் தானாய்த் தவற்றை நினைத்துத் தன் கை குறைத்தான் தென்னவனும் காணார் எனச் செய்யார் மாணா வினை. தவறான, மானான்னா தவறான செயலை, நெறியை செய்ய மாட்டார்கள். எப்படி? பொற்கை பாண்டியன் கதை தெரியும் இல்லையா? பொற்கை பாண்டியன் கதவு தட்டினதுனால எல்லோரும் குற்றம் சாட்டினாங்க. நன்மைக்காக தான் செஞ்சார். இருந்தாலும் திருடனுடைய கையை வெட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லோருடைய கருத்தை ஏற்று செய்யாத தவறு கூட அந்த நேரத்தில் அவர் செய்தது தவறு என்று அந்த தவறான ஒரு செயலுக்காக தன் கையையே குறைத்து கொண்டது கொண்டபோது இறைவன் சிவபெருமான் மனைவியோடு காட்சி கொடுத்து பொன் கையாக கொடுத்தார் இல்லையா? அப்படிப்பட்ட நீதி வழுவாத அந்த ஒழுக்க நெறியையெல்லாம் சுட்டி காட்டி இந்த பழமொழி நானூறை இயற்றியிருப்பார் முன்றுறை அரையனார். அதான் ஒவ்வொரு புராண கதை, வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் கொண்டதாக அமைந்தது என்பதற்கு இந்த பாடல் வழி ஒரு எடுத்துக்காட்டு. அந்த பொற்கை பாண்டியன் மறைவிலும் தீவினை செய்தல் கூடாது என்பதை வலியுறுத்தும் வகையில் வாழ்ந்தான் என்ற வரலாற்று செய்தியை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கின்றோம் அல்லவா? இதுதான் இந்த நூல் முழுக்க செல்க செல்லும் ஒரு அரிய பொக்கிஷம்னு சொல்லுவோம்ல, அந்த தமிழுக்கே கிடைத்த பொக்கிஷங்களில் இதுவும் ஒன்று. அந்த பாடல்களை தொடர்ந்து சுவைப்போம் வாருங்கள். உங் தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.